தேசபக்தர்களே, நானும் காவல்துறையும் என்ற தலைப்பிலே இது இரண்டு. போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தார்கள். தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல, டெல்லி சென்றுள்ளேன், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா எல்லா இடத்திற்கும் சென்றுள்ளேன். அப்பொழுதெல்லாம் என்னுடன் பிஎஸ்ஓ பாதுகாப்பு என்னுடனேயே வந்தது. அவர்கள் வந்ததால் தான் என் உயிர் காப்பாற்றப்பட்டது. ஆகவே அங்கே என்னுடைய வீட்டிலே எழுதி வைத்திருக்கின்றேன், தம்பி பிஎஸ்ஓ அவர்களே, நீங்கள் போலீஸ் அல்ல, என் உயிரை பாதுகாக்க வந்த என்னுடைய காளி அம்மனாக நினைக்கிறேன் என்று எழுதி வைத்திருக்கின்றேன். இன்னைக்கும் வந்து பாருங்கள். இப்படித்தான் எனக்கும் போலீஸுக்கு உள்ள உறவு. பேருந்திலே இறங்கி சென்னையிலே தெருக்களிலே ஆட்டோவிலே செல்ல பணமின்றி நடையாக நடந்து திரிந்து இந்து சமுதாய பணி செய்தவன் என்ற அந்த வகையிலே எனக்கு இந்த மன துணிச்சலை யார் கொடுத்தது? RSS என்ற மாபெரும் இயக்கத்திலே பயிற்சி எடுத்ததனாலே இந்த மன வலிமை, இந்த நாட்டிற்காக தேசத்திற்காக அத்தனையும் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று அவர்கள் கொடுத்த பயிற்சி தான் இன்றைக்கும் என்னை ஊக்குவிக்கிறது. உதாரணத்திற்கொண்டு முத்துப்பேட்டையிலே இறங்குவோம். என்னுடைய அன்பு சகோதரர் கல்லடி கொள்ளை SV Rajendran, Dheena என்ற திருநாவுக்கரசு, மாவீரன் கருப்பு முருகானந்தம், இவர்களெல்லாம் சந்திப்பதற்கு முத்துப்பேட்டையிலிருந்து 4 நாளும் 8 கிலோமீட்டர் போக வர, டூ வீலர்லாம் கிடையாது, அதிகம் இல்லை, யாரோ வைத்திருப்பார்கள், சைக்கிள் இருக்கும். இங்கிருந்து SV Rajendran அவர்களுக்கு போன் செய்துவிட்டு நடந்து செல்வோம். உச்சி வெயில் மண்டையை புழக்கும், அக்கின் நட்சத்திரத்தில் கூட நடந்திருக்கின்றோம். அப்பொழுது என்னுடைய சுமையை நான் தூக்கிக் கொள்வேன், போலீஸ் பிஎஸ்ஓ சுமையை அவர் தூக்கிக் கொள்வார். நடந்து செல்லும் போது அவருக்கு மூச்சு வாங்கும். அப்பொழுது சொல்வார், ஐயா என்னையா இப்படி நடக்கிறீங்களா ஐயா என்று கேட்கும் பொழுது நான் சொல்வேன் நகைச்சுவையாக, எப்பா நீ போலீஸ் ட்ரைனிங் எடுத்திருக்க, ஓடி இருக்க, தாண்டி இருக்க, தவழ்ந்திருக்க, பதுங்கி இருக்கிற, இந்த ட்ரைனிங்கெல்லாம் உனக்கு கொடுத்துருக்காங்க. நான் உன்னை விட 30 வயது மூத்தவன், நான் நடக்கின்றேன், நீயும் நட என்று தட்டி கொடுத்து கொண்டு செல்வோம். அங்கே எஸ் வி ராஜேந்திரனை சந்திப்போம். அதுதான் எங்களுக்கு தாய் வீடு. இப்படியெல்லாம் இந்த சமுதாயத்தை பாதுகாத்திருக்கின்றோம், வேலை செய்திருக்கின்றோம் என்பதை இங்கே சொல்வதிலே பெருமைப்படுகின்றேன். இந்த சூழ்நிலையிலே என் உயிருக்கு ஆபத்து இருக்கு என்று தெரிந்தும் மே மாதம் 5ஆம் தேதி 23ஆம் ஆண்டு எனக்கு கொடுக்கப்பட்டிருந்த போலீஸ் பாதுகாப்பை திரும்ப எடுத்து விட்டார். ஒரு அறிவிப்பும் கிடையாது. எனக்கு என்ன தோன்றுகிறது? போலீஸ் பாதுகாப்பை எடுத்துவிட்டால் இவனை பயங்கரவாதிகள் கொன்று விடுவார்கள், பிரச்சனை ஓய்ந்தது என்று யாரோ நினைக்கிறார்களோ என்ற சந்தேகம் எனக்கு வருகிறது. மீதி விஷயம் அடுத்த இதில் பார்ப்போம்.